Kalviyakam நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் தொடர்ச்சியாக ஆசிரியர் போட்டி பரீட்சைக்கு தயாராகக்கூடிய பல பொதுறிவு விடயங்களை வந்து பகிர்ந்து கொண்டு வருகிறோம். இன்னும் எங்களோட யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணவில்லையாயின் இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. ஒன்பதாம் திகதி வடமத்திய மாகாணத்தில் வந்து ஆசிரியர் போட்டி பரீட்சை நடைபெற இருக்கின்றது. எனவே அவற்றுக்கு தயாராகி கொண்டிருக்கும் அனைவருக்கும் பயனுடைய வகையில வந்து இங்கு வடமத்திய மாகாணம் சார்ந்த கல்வி விடயங்களை வந்து உங்களுடன் பகிர்ந்து கொள்ளப் போகிறேன். எனவே வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுமையாக பாருங்க. வீடியோவை பார்ப்பது மட்டுமல்லாமல் இங்கு வழங்கப்பட்டிருக்கின்ற விடயங்களையும் குறிப்பெடுத்து வைத்து படித்துக் கொள்ளுங்கள். இதுல அதாவது ஒவ்வொரு மாகாணம் சார்ந்த போட்டி பரீட்சைகளிலேயும் உங்களுடைய மாகாணம் சார்ந்து ஒரு ஐந்து அல்லது மூன்று வினாக்கள் பரீட்சையில் கேட்கப்படுகின்ற சந்தர்ப்பங்கள் அதிகமாக இருக்கின்றது. எனவே இதை கருத்தில் கொண்டு இங்கு வழங்கப்பட்டிருக்கின்ற வினாக்களினை தொகுத்து நீங்களும் எழுதி படிச்சு கொண்டீங்கன்னு சொல்லி சொன்னால் உங்களால் வந்து மூன்று புள்ளிகளை அல்லது ஐந்து புள்ளிகளை இலகுவான முறையில பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். சரி வாங்க நாங்க வீடியோவுக்குள்ள போகலாம். இதுல பாருங்க, வடமத்திய மாகாண கல்விசார் வினாவிடைகள். இதுல முதலாவது வினாவை பாருங்க, வடமத்திய மாகாண கல்வி திணைக்களம் அமைந்துள்ள இடம் எது என கேட்கப்பட்டிருக்கின்றது. இதற்கு சரியான விடை வந்து அனுராதபுரம். இரண்டாவது வினா, வடமத்திய மாகாணத்தில் உள்ள வலயக்கல்வி அலுவலகங்களின் எண்ணிக்கை யாது என கேட்கப்பட்டிருக்கின்றது. இதற்கு சரியான விடை வந்து எட்டு. வடமத்திய மாகாணத்தில் உள்ள அரசாங்க பாடசாலைகளின் எண்ணிக்கை யாது என கேட்கப்பட்டிருக்கின்றது. இதற்கு சரியான விடை எண்ணூற்றி பதினொன்று. நான்காவது வினா, ஆஹ் வடமத்திய மாகாணத்தில் உள்ள தேசிய பாடசாலைகளின் எண்ணிக்கை யாது என கேட்கப்பட்டிருக்கின்றது. இதற்கு சரியான விடை வந்து பதினேழு. ஐந்தாவது, வடமத்திய மாகாணத்தில் உள்ள மாகாண பாடசாலைகளின் எண்ணிக்கை யாது என கேட்கப்பட்டிருக்கின்றது. சரியான விடை எழுநூற்றி தொண்ணூத்தி நான்கு. ஆறாவது வினா, வடமத்திய மாகாணத்தின் தேசிய பாடசாலையில் உள்ள மாணவர் சதவிகிதம் யாது என கேட்கப்பட்டிருக்கின்றது. பதிமூணு தசம் ஏழு சதவிகிதம். இன்னொரு விஷயம் நீங்க எப்பயுமே கவனத்துல கொள்ள வேணும். சில போட்டி பரீட்சைகள், அதாவது இப்ப கடைசியாக நடந்த தேசிய ஆஹ் ஆசிரியர் போட்டி பரீட்சை, அதாவது தேசிய பாடசாலையை தெரிவு செய்கின்ற ஆசிரியர் போட்டி பரீட்சையில வந்து ஆஹ் இந்த வீதங்களை வந்து முழுமை எண்ணில் கேட்கப்படுகின்ற சந்தர்ப்பங்கள் இருக்குது. எனவே அது சார்ந்து நீங்க என்ன செய்யணும்னு சொல்லி சொன்னால் கவனத்துல கொண்டு படித்துக் கொள்ள வேணும். அடுத்தது ஏழாவது வினாவை பாருங்க, வடமத்திய மாகாணத்தின் தேசிய பாடசாலையில் உள்ள ஆசிரியர் சதவிகிதம் யாது என கேட்கப்பட்டிருக்கின்றது. இதற்கு சரியான விடை பதினொன்று. எட்டாவது வினா, வடமத்திய மாகாணத்தில் உள்ள தனியார் பாடசாலைகளின் எண்ணிக்கை யாது என கேட்கப்பட்டிருக்கின்றது. சரியான விடை வந்து ஒன்று. ஒன்பதாவது வினா, வடமத்திய மாகாணத்தில் உள்ள விசேட ப விசேட தேவையுடைய பாடசாலைகளின் எண்ணிக்கை யாது என கேட்கப்பட்டிருக்கின்றது. சரியான விடை வந்து ஒன்று. அனுராதபுரத்தில் உள்ள பிரிவினா பாடசாலைகளின் எண்ணிக்கை வந்து நாற்பத்தி ஐந்து. புலனறுவையில் உள்ள பிரிவினா பாடசாலைகளின் எண்ணிக்கை வந்து பதினைந்து. வடமத்திய மாகாணம் அறிமுகம் செய்யப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி மூன்றாம் ஆண்டு. வடமத்திய மாகாணம் உருவாக்கப்பட்ட ஆண்டு எது என கேட்கப்பட்டிருக்கின்றது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு பதினொன்று பதினாலு அன்று இது உருவாக்கப்பட்டது. அடுத்து வடமத்திய மாகாணத்தின் தலைநகரம் எது என கேட்கப்பட்டிருக்கின்றது. சரியான விடை அனுராதபுரம். அடுத்து வடமத்திய மாகாணத்தின் பெரிய நகரம் எது என கேட்கப்பட்டிருக்கின்றது. சரியான விடை அனுராதபுரம். வடமத்திய மாகாணத்தின் தேசிய மலர் என கேட்கப்பட்டிருக்கின்றது.
எசல்பு அல்லது வந்து அகல என சொல்லி சொல்லுவாங்க. அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா பொலனறுவை மா மாவட்டத்தின் பழைய பெயர் என கேட்கப்பட்டிருக்கிறது. புலந்தி நகரைய அல்லது வந்து சன்னாயபுரம் என்று சொல்லி சொல்லுவாங்க. அடுத்தது வடமத்திய மாகாண கல்வி திணைக்களத்தின் நோக்கம் யாது என கேட்கப்பட்டிருக்கின்றது. கல்வியின் தரத்தினை மேம்படுத்துவதன் மூலம் சமூக முன்னேற்றத்திற்கு பங்களித்தல் தான் இந்த வடமத்திய மாகாண கல்வி திணைக்களத்தின் நோக்கமாக இருக்கின்றது. அடுத்து வடமத்திய மாகாண கல்வி பணிப்பாளர் யார் என கேட்கப்பட்டிருக்கின்றது. எஸ் எம் டபிள்யூ திருமதி சமரகோன் என்பவர் தான் இதற்கு சரியான விடை. அடுத்தது வந்து வடமத்திய மாகாண ஆளுநர் பெயர் என எது என கேட்கப்பட்டிருக்கின்றது. இதுல சரியான விடை வந்து மகிபால கேரத் என்பவர் தான் இதுக்கு சரியான விடை. வடமத்திய மாகாணத்தில் உயர்தரம், அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு ஆண்டுகளில் பல்கலைக்கழகத்துக்கு தகுதியான மாணவர் வீதம் வந்து பாத்தீங்கன்னா ஐம்பத்தொன்பது தசம் தொண்ணூத்தி ஏழு வீதம். அடுத்து வடமத்திய மாகாணத்தில் எழுபது புள்ளிகளுக்கு மேல், அதாவது தரம் ஐந்து எழு அஞ்சாம் ஆண்டுல எழுபது புள்ளிகளுக்கு மேல் பெற்ற மாணவர்களினுடைய சதவிகிதம் வந்து எண்பத்தி மூணு தசம் எழுபது சதவீதமாக இருக்கின்றது. அடுத்தது வடமத்திய மாகாண கொடியில் காணப்படும் மன்னன் யார் என கேட்கப்பட்டிருக்கின்றது. சரியான விடை பராக்கிரமபாகு மன்னன். எனவே இங்கு வழங்கப்பட்டிருக்கின்ற இருபத்தி மூணு வினாக்களினையும் நீங்க சரியான வகையில தொகுத்து அதனை எழுதி படித்துக் கொள்வதன் மூலம் உங்களுடைய ஆசிரியர் போட்டி பரீட்சைகளை மூணு புள்ளிகளை வந்து உங்களால இலகுவான முறையில பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். எனவே இன்னும் பல ஆஹ் பொதறிவு சார்ந்த வினா வினாவிடைகளையும் நாங்க பகிர இருக்கிறோம். எனவே தொடர்ச்சியாக எங்களுடைய யூடியூப் சேனல்ல தொடர்ச்சியாக இணைந்து கொள்ளுங்க. எனவே இன்னும் ஒரு வீடியோவில உங்களை நான் சந்திக்கின்றேன். நன்றி.